சென்னை அண்ணா அறிவாலயம் கலைஞர் அரங்கில் திமுக நிர்வாகி இல்ல திருமண விழா நேற்று நடைபெற்றது. இந்த திருமண விழாவில் முதல்வரும் திமுக கட்சியின் தலைவருமான ஸ்டாலின் பங்கேற்று மணமக்களை வாழ்த்தினார். அதைத் தொடர்ந்து அவர் உரையாற்றும் போது, இன்றைக்கு யார் யாரோ கிளம்பி திமுகவை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என கனவு கண்டு கொண்டே இருக்கிறார்கள். நிச்சயம் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு பார்க்க முடியாது என தெரிவித்துள்ளார்.
இன்றைக்கு யார் யாரோ கிளம்பி இந்த கழகத்தை அழித்து விடலாம், ஒழித்து விடலாம் என்று கனவு கண்டு கொண்டிருக்கிறார்களே, அவர் கனவெல்லாம் நிச்சயம் எந்த கொம்பனாலும் இந்த இயக்கத்தை தொட்டு கூட பார்க்க முடியாது என்பதை மாத்திரம் இந்த நேரத்தில் நான் குறிப்பிட்டு காட்ட கடமைப்பட்டிருக்கிறேன்.
கோவை சிங்காநல்லூர் அருகே இருகூர் பகுதியில் நேற்று இரவு ஒரு பெண் காரில் கடத்தப்பட்டதாக புகார் வந்தது. சம்பவ இடத்தில் உள்ள சிசிடிவி காட்சிகளை கைப்பற்றி போலீசார் விசாரித்தனர். ஒரு பெண்ணின் அலறல் சத்தமும் வெள்ளை நிற கார் கிளம்பி செல்லும் காட்சிகளும் பதிவாகியிருந்தது. இரவு முழுவதும் இருகூர் சுற்றுவட்டார கண்காணிப்பு கேமராக்களை ஆய்வு செய்த போலீசார் அந்த காரை தேடி வருகின்றனர். இது தொடர்பாக கோவை போலீஸ் கமிஷனர் சரவண சுந்தர் விளக்கம் அளித்தார்.
இருகூர் மேட்ரு வந்து ஒரு ஒயிட் கலர் காரில் ஒரு பொண்ணு சத்தம் போட்டு போகிறதா ஒரு லேடி வந்து பாசர் பை லேடி வந்து பார்த்துருக்காங்க. அதை பார்த்து ஹண்ட்ரட் கால் பண்ணியிருக்காங்க. இன்னொரு ரிட்டையர்டு எஸ்ஐ ஹண்ட்ரட் கால் பண்ண உடனே அந்த இடத்துக்கு சம்பவ இடத்துக்கு போலீஸ் போய் பார்த்தாச்சு. பார்த்து அதுக்கு ரிலேட்டடாக இருக்கிற ஃபூட்டேஜஸை நம்ம எடுத்திருக்கோம். சூலூர் சைட்லேருந்து ஏஜி புதூர் சைடுக்கு வந்திருக்காங்க. அந்த ஏஜி புதூரில் ஒரு பேக்கரியில் ஒரு சிசிடிவி ஃபூட்டேஜ் இருக்குது. அதில் வந்து வண்டியோட நம்பர்ஸ் இன்னும் தெளிவாக தெரியல. அது இல்லாத அந்த லேடி வந்து உள்ளே இருந்ததுக்கு அந்த ஃபூட்டேஜஸில் எதுவும் பிக்சர்ஸ் நமக்கு இல்லை. ஜஸ்ட் இப்போ இன்ஃபர்மேஷன் நமக்கு வந்து பாசர் பை ஒரு உமன் வந்து பார்த்துட்டு இந்த ஒரு வண்டியில் சத்தம் போட்டு ஒரு சத்தம் கேட்டது அப்படிங்கிறது மட்டும்தான் நமக்கு இப்போ தகவல் இருக்குது. இது ரிலேட்டடாக நமக்கு எந்த விதமான கம்ப்ளைண்ட்ஸும் இது வரைக்கும் வரலை. பட் இருந்தால் கூட பின்னாடி இருக்கிற சிடி சிசிடிவிஸ் முன்னாடி இருக்கிற சிசிடிவிஸை இப்போ தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். அந்த வண்டி நம்பர் இன்னும் ஐடென்டிஃபை ஆகலை. ஐடென்டிஃபை பண்ண உடனே we will brief what is what has happen.
தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் நிலவுவதாக தமிழக பாஜக தலைவர் நயினார் நாகேந்திரன் குற்றச்சாட்டியுள்ளார். திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், அண்மையில் கோவையில் நடந்த கூட்டு பாலியல் சம்பவத்தை சுட்டிக்காட்டினார். இந்த சம்பவத்தின் அதிர்ச்சி விலகுவதற்குள் இன்று காலை கோவையில் காரில் கடத்தி செல்லப்பட்டதாக குற்றச்சாட்டு எழுந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் கஞ்சா உள்ளிட்ட போதை நடமாட்டம் அதிகரித்துள்ளதாக கூறிய அவர், திமுக ஆட்சியில் பெண்களை அவமதிக்கும் ஆட்சி என்றும் பெண்களுக்கு எதிரான ஆட்சி என்றும் நயினார் நாகேந்திரன் தெரிவித்தார்.
கஞ்சா போதைப் பொருள் போட்டுட்டு இன்னைக்கு காலையில் கூட கோயம்புத்தூரில் ஒரு பெண்ணை கடத்திட்டு போயிருக்காங்க. இன்னைக்கு காலையில். அப்படின்னா இந்த ஆட்சி எவ்வளோ தூரம் இருக்குன்னு பாருங்க. பெண்களை அவமதிக்கிற ஒரு ஆட்சி, பெண்களை கேவலமாக பேசுகிற ஆட்சி இது. பெண்களுக்கு எதிரான ஆட்சி, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத இந்த ஆட்சி வெகு விரைவில் தமிழகத்திலிருந்து அகற்றப்படும்.
கடந்த சட்டமன்ற தேர்தலின் போது தென்காசியில் பேசிய முதலமைச்சர் ஸ்டாலின் அப்பகுதி மக்களின் கோரிக்கையான இரட்டை குளம் கால்வாய் திட்டத்தை நிறைவேற்றி தருவதாக கூறிவிட்டு ஆட்சிக்கு வந்து நான்கரை ஆண்டுகள் ஆகியும் கூட அதனை அறிவிக்காமல் இருப்பது வேதனை அளிப்பதாக கூட்டணி கட்சி எம்எல்ஏ ஆதங்கம் தெரிவித்துள்ளார். மேலும் வரும் தேர்தலில் எப்படி போய் மக்களிடம் வாக்கு கேட்பேன் என வேதனையுடன் தெரிவித்துள்ளார்.
இந்த தடவை சட்டமன்ற நானே கிட்ட போய் உட்கார்ந்து இதை பண்ணி கொடுக்கணும்னு பேசிட்டேன். எத்தனை திட்டங்களோ செய்தாச்சு, நடப்பதாகத்தான் இருந்தது திட்டம். அது எப்படி மாறி மாறியது என்பதே தெரியவில்லை. தென்காசி தொகுதி திமுக நிற்க முடியாது.
உத்தரப்பிரதேசம் பனாரஸ் ரயில் நிலையத்திலிருந்து நான்கு வந்தே பாரத் அதிவிரைவு ரயில் சேவைகளை பிரதமர் நரேந்திர மோடி கொடியசைத்து தொடங்கி வைத்தார். நேபாளத்தில் வந்தே மாதரம் பாடலின் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா கொண்டாட்டம் நடைபெற்றது. பீகாரில் வருகிற பதினொன்னாம் தேதி நடைபெறும் இரண்டாம் கட்ட தேர்தலுக்கான பிரச்சாரம் தீவிரமடைந்துள்ளது. பாஜக வேட்பாளர்களுக்கு ஆதரவாக பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் அமித்ஷா வாக்கு சேகரித்தனர். அவுரங்காபாத்தில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய பிரதமர் காங்கிரஸ் மற்றும் ஆர்ஜேடி கட்சிகள் குறித்து விமர்சித்தார். தேர்தலில் வாக்குகள் மூலம் இந்த கட்சிகளுக்கு பதிலளிக்க வேண்டும் என வாக்காளர்களை கேட்டுக்கொண்டார் பிரதமர் நரேந்திர மோடி. பாகல்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, பாஜக வெற்றி பெற்றால் பீகார் மாநிலம் நிச்சயம் வளர்ச்சி அடையும் என்று நம்பிக்கை தெரிவித்தார். பீகாரில் இருபது மாவட்டங்களில் உள்ள நூத்தி இருபத்தி ரெண்டு சட்டப்பேரவை தொகுதிகளில் வருகிற பதினொன்னாம் தேதி வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இருநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் கொண்ட பீகார் சட்டப்பேரவை தேர்தலுக்கான வாக்கு எண்ணிக்கை வருகிற பதினான்காம் தேதி நடைபெற உள்ளது.
வந்தே மாதரம் பாடலின் நூத்தி ஐம்பது ஆண்டுகள் நிறைவடைந்ததை குறிக்கும் வகையில் நாடு முழுவதும் அடுத்த ஓராண்டுக்கு கலை நிகழ்ச்சிகளை நடத்த மத்திய அரசு உத்தரவிட்டுள்ளது. இதன் ஒரு பகுதியாக தலைநகர் டில்லியில் உள்ள இந்திரா காந்தி உள் விளையாட்டு மைதானத்தில் நேற்று நடந்த நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட பிரதமர் நரேந்திர மோடி தேசபக்தி பாடலான வந்தே மாதரத்தில் இடம்பெற்றிருந்த முக்கிய வரிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஏழில் மறைந்த முன்னாள் பிரதமர் நேருவால் வேண்டுமென்றே வெட்டி தூக்கி எறியப்பட்டன. அதுவே பிரிவினைக்கான விதைகளை விதைத்தது, பிளவுபடுத்தும் மனப்பான்மையை உருவாக்கி நாட்டுக்கு மிகப்பெரிய சவாலாக மாறியது என குற்றம் சாட்டியுள்ளார். பீகாரில் இரண்டாவது கட்ட சட்டசபை தேர்தலையொட்டி ஜமுய் பகுதியில் பாஜக சார்பில் ஏற்பாடு செய்யப்பட்ட பொதுக்கூட்டத்தில் மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா கலந்து கொண்டு உரையாற்றினார். லாலு பிரசாத்தும் காங்கிரஸ் கட்சியினரும் சீதைக்கு கோவில் கட்டுவதை எதிர்க்கலாம், ஆனால் நான் இந்த வீர மண்ணான ஜமுயில் இருந்து ஒன்று சொல்லிக் கொள்கிறேன். பாஜகவும் என்டிஏ தொண்டர்களும் இணைந்து சீதைக்கு கோவிலை கட்டியே தீர்வோம். ஐந்தரை நூற்றாண்டுகளுக்கு முன்பு ராமர் கோயிலை பாபர் இடித்தார். அதன் பிறகு முகலாயர்கள் அதன் மறு கட்டுமானத்தை தடுத்தனர். தொடர்ந்து பிரிட்டிஷ்காரர்கள் தடுத்தனர். அதன் பின்னர் காங்கிரஸ் தடுத்தது. ஆனால் இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு பிரதமர் மோடியை நீங்கள் பிரதமர் ஆக்கினீர்கள். அந்த ஆண்டே ராமர் கோயிலுக்கு பூமி பூஜை போடப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு கும்பாபிஷேகம் நடத்தப்பட்டு விட்டது. இண்டி கூட்டணி ஆட்சிக்கு வந்தால் மிரட்டி பணம் பறித்தல் மற்றும் கொலை செய்யும் துறைகளை நடத்துவார்கள். நமது பீகார் மீண்டும் ரத்தத்தில் நனையும். நாம் அதனை நடக்க விட மாட்டோம். ஏற்கனவே துன்பத்தை விளைவித்தவர்கள் ஆட்சிக்கு வர அனுமதிக்க கூடாது என்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா தெரிவித்துள்ளார். பீகார் சட்டசபை முதல் கட்ட ஓட்டுப்பதிவு நிறைவு பெற்றுவிட்ட நிலையில் அனைத்து கட்சிகளின் கவனமும் இரண்டாம் கட்ட ஓட்டுப்பதிவை நோக்கி நகர ஆரம்பித்து விட்டது. இந்த நிலையில் ரெகா என்ற பகுதியில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் காங்கிரஸ் பொதுச் செயலாளர் பிரியங்கா பேசினார். ஞானேஷ்குமார், நீங்கள் நிம்மதியாக பணியில் இருந்து ஓய்வு பெற்று விடலாம் என்று நினைக்கிறீர்கள். அது ஒருபோதும் நடக்காது. பொதுமக்களே, ஞானேஷ்குமார் என்ற இந்த பெயரை எக்காரணம் கொண்டும் மறந்து விடாதீர்கள். ஹரியானாவில் வாக்காளர்கள் ஏமாற்றப்பட்டதை அவர்கள் ஒருபோதும் மன்னிக்க மாட்டார்கள் என மிரட்டல் விடுத்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.
सबसे पहला ज्ञानेश कुमार, बोलो मेरे साथ, ज्ञानेश कुमार, मेरे साथ बोलो विवेक जोशी, एस एस संधू, ये तीन लोग हमारे चुनाव आयोग के सबसे बड़े अधिकारी हैं और इनको इतनी शर्म नहीं है कि इस देश ने उनको दायित्व दिया है, उनको जिम्मेदारी दी है कि हमारे लोकतंत्र की रक्षा करें, हमारे वोट की रक्षा करें, लेकिन इनको शर्म नहीं है। ये आपके यहां से बिहार से पैंसठ लाख वोट काट रहे हैं, काटे हैं इन्होंने।
பீகாரில் முதற்கட்ட தேர்தல் முடிவுற்ற நிலையில் இரண்டாம் கட்ட தேர்தல் நடைபெற்று வருகிறது. இந்நிலையில் பாகல்பூரில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார பொதுக்கூட்டத்தில் உரையாற்றிய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, ராஷ்டிரிய ஜனதாதள தலைவர் லாலு பிரசாத் மகன் தேஜஸ்வி யாதவிடம் உங்களுக்கு பிடித்த முதல்வர் யார் என சமீபத்தில் பேட்டி ஒன்றில் கேள்வி கேட்கப்பட்டது. கொஞ்சம் கூட வெட்கமின்றி திமுக தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் என பதிலளித்துள்ளார். ஸ்டாலின் யார் என்று நான் உங்களுக்கு சொல்கிறேன். அவரது கட்சியான திமுக தான் பீகார் மக்களை இழிவுபடுத்தியது. அவரது கட்சிதான் பீகார் மக்களை அவமானப்படுத்தியது. இப்படிப்பட்ட கட்சியை சேர்ந்த ஸ்டாலின் தான் தேஜஸ்விக்கு பிடித்த முதல்வராம். ஸ்டாலினின் கட்சிதான் சனாதன தர்மத்தை அவமதித்தது, ராமர் கோவில் கட்டப்படுவதை எதிர்த்தது என தெரிவித்துள்ளார். ஆங்கில செய்தி சேனலுக்கு ராஜ்நாத் சிங் அளித்த பேட்டியில் யாருடைய தலையீடு காரணமாகவும் பாகிஸ்தான் மீதான தாக்குதலை இந்தியா நிறுத்தவில்லை. பாகிஸ்தான் ராணுவ அதிகாரி தொலைபேசி மூலம் கோரிக்கை வைத்ததால் தான் தாக்குதல் நிறுத்தப்பட்டுள்ளது. பாகிஸ்தான் மண்ணில் பயங்கரவாதத்திற்கு இடம் கொடுக்கப்பட்டால் உள்ளே நுழைந்து தாக்குவோம். ஆபரேஷன் சிந்தூர் ராணுவ நடவடிக்கை தற்காலிகமாக மட்டுமே நிறுத்தி வைக்கப்பட்டுள்ளது. பயங்கரவாதத்தை ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டோம். இது இந்தியாவின் நீண்டகால கொள்கையாக இருக்கிறது என தெரிவித்தார். பாகிஸ்தானின் அணு ஆயுத திட்டங்களுக்கு முக்கிய மையமாக திகழும் கஹுதா அணுசக்தி நிலையம் மீது தாக்குதல் நடத்த கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் இந்தியாவும் இஸ்ரேலும் திட்டமிட்டன. ஆனால் அப்போதைய இந்திய பிரதமர் இந்திரா அதற்கு ஒப்புதல் தரவில்லை என அமெரிக்க உளவுத்துறையான சிஐஏயின் முன்னாள் அதிகாரி ரிச்சர்ட் பார்லோ தெரிவித்துள்ளார்.
வந்தே மாதரம் பாடலின் நூத்தி ஐம்பதாவது ஆண்டு நிறைவு விழா நேற்று முதல் நாடு முழுவதும் கொண்டாடப்பட்டு வருகிறது. இந்நிலையில் சமாஜ்வாதி கட்சியின் மகாராஷ்டிர மாநில தலைவர் அபு அசீம் ஆஸ்மி செய்தியாளர்களிடம் பேசும்போது, அல்லாவை வணங்கும் நாங்கள் பெற்ற தாயையோ சூரியனையோ பூமியையோ வணங்க மாட்டோம். சட்டமன்றம் பாராளுமன்றத்தில் பாடும்போது எதிர்ப்பதில்லை, ஆனால் வணங்க மாட்டோம். என்னால் வணங்க முடியாது, காரணம் காரணம் நான் பேசுவது அல்லாவின் வார்த்தை என தெரிவித்துள்ளது சர்ச்சையை கிளப்பியிருக்கிறது. சென்னை புழல் சிறையில் அடைக்கப்பட்டு இருந்த பயங்கரவாதி அபுபக்கர் சித்திக்கை என்ஐஏ அதிகாரிகள் ஏழு நாள் காவலில் எடுத்து விசாரித்தனர். இது குறித்து என்ஐஏ அதிகாரிகள் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டில் கோவையில் நடந்த தொடர் குண்டுவெடிப்பு சம்பவத்தின் முக்கிய புள்ளியாக அபுபக்கர் சித்திக் செயல்பட்டுள்ளார். மதுரையில் பாஜக மூத்த தலைவர் அத்வானியை கொல்ல முயன்ற சம்பவத்திலும் பைப் வெடிகுண்டுகளை தயாரித்து கொடுத்துள்ளார். கடந்த முப்பது ஆண்டுகளாக தலைமறைவாக இருந்த இவர் வெளிநாடுகளுக்கு சென்று பயங்கரவாத செயலுக்கு நிதி திரட்டியுள்ளார். ஆந்திராவில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்வது போல வலம் வந்துள்ளார். அங்கு பல பகுதிகளுக்கு சென்று வெடிகுண்டு தயாரிப்புக்கு ஆட்கள் சேர்க்கும் பணியிலும் ஈடுபட்டுள்ளார். இதற்காக சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி உள்ளிட்ட பகுதிகளுக்கு சென்று வெடிகுண்டு தயாரிப்புக்கான மூலப்பொருட்களையும் வாங்கியுள்ளார். இவர் ஆந்திராவில் தங்கியிருந்த வீட்டில் பதுக்கி வைத்திருந்த முப்பது கிலோ வெடிமருந்தை ஒப்படைத்துள்ளார். இவரது தலைமையில் தான் மற்றொரு பயங்கரவாதியான முகமது அலி செயல்பட்டுள்ளார். அபுபக்கர் சித்திக் தன்னிடமிருந்த டிஜிட்டல் ஆவணங்களில் சதித்திட்டம் தீட்டுதல், ரகசிய குறியீடுகள் குறித்த விவரங்களை எல்லாம் பதிவு செய்து வைத்திருந்தார். அது பற்றிய தகவல்களையும் தெரிவித்துள்ளார் என என்ஐஏ அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர்.